பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம பரக்கத்திற்கான துவாவை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன சின்ன துவாக்கள், ஒரு 3 துவாக்கள். இந்த மூன்றையும் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. வாரம் முழுவதும் உங்களுக்கு பரக்கத்து கிடைக்கும்னு சொல்லலாம். நமக்கு எவ்வளோ விஷயங்கள் கிடைச்சாலும் பரக்கத் ஒன்று இல்லாட்டினா அதில் ஒரு நிரப்பமான விஷயமே நமக்கு கிடைக்காது. எவ்வளோ காசு இருந்தாலும் ஒரு குறை இருக்கும். எவ்வளோ நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாலும் பாரு நம்ம லைஃப் இப்படி தான் இருக்குன்னு தோணும். நம்ம வீட்டில் எல்லாமே கரெக்டாக இருக்கும், ஆனாலும் நமக்கு ஏதோ ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும், பிரச்சனையாக இருக்கும், சண்டை சச்சரவாக இருக்கும். இது எல்லாமே பரக்கத்தின்மை தான் காரணமாக இருக்குது. அதனால அவ்வப்போது பரக்கத்திற்கான துவாக்களை ஓதுவது அப்படிங்கிறதும், வாரத்தில் ஒரு தடவையாவது ஓதி வச்சுக்கிறது அப்படிங்கிறது நமக்கு எப்போதும் பார்த்திங்கன்னா வாரம் முழுவதும் பரக்கத்தை அல்லாஹுடைய புறத்திலிருந்து கொடுக்கும். நிச்சயமாக அந்த மன திருப்தி, அந்த பரக்கத்து அப்படிங்கிறது அல்லாஹிடத்துலேருந்து தான் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதை நபி அவர்கள் எப்போதுமே பரக்கத்தை துவா செய்திருக்காங்க. எல்லா காரியத்திலையும் பரக்கத்தாக இருக்கிறதுக்கான முயற்சியை தான் நாம் மேற்கொள்ளணும். இப்போ நம்ம இந்த பரக்கத் துவாவை பார்க்கலாம். அதில் முதல் துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம பாரிக்லனா ஃபீமா ரஜகுத்தனா வக்கீனா அதாபன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவா. இந்த துவாவை 12 முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹும்ம பாரிக்லனா அல்லாஹிடத்துல பரக்கத்தை கேட்குறோம். எதில் கேட்குறோம்? அல்லாஹு கொடுத்த ரிசுக்லேயும் கேட்குறோம். இன்னும் பார்த்தா அதாபு, நரக நெருப்பு வேதனையிலிருந்தும் பாதுகாவல் கேட்குறோம். அப்போ அல்லாஹ் கொடுத்த ரிசுக்கில் நமக்கு அபிவிருத்தியும் தந்து நரக தண்டனையிலிருந்து பாதுகாப்பும் நம்ம கேட்குறோம். இதை முதல்ல 12 முறை ஓதிக்கொள்ளுங்க. அடுத்தது இரண்டாவது, அல்லாஹ் மர்சுக் நீ ரிசுக்கன் வாசிஆ ஹலாலன் தயீபா மின் கைரி கத்தி வலா தஹப் அப்படின்னு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹிடத்துல நம்ம ஹலாலான ரிசுக்கை கேட்குறோம், அதே மாதிரி தூய்மையானதை கேட்குறோம், விசாலமான உணவையும் கேட்குறோம். அதாவது நமக்கு அல்லாஹ் எதை கொடுக்குறானோ அது ஹலாலாக இருக்கணும், அது தூய்மையாக இருக்கணும், தீங்கிலிருந்து அது பாதுகாக்கப்பட்டிருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹிடத்துல துவா செய்கிறோம். நபி அவர்கள் பார்த்தீங்கன்னா சம்பாதனைக்காகவே துவா செய்யும் போதும், கடனை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்காக துவா செய்யும் போதும், கொடுத்த ஹலாலானதை எனக்கு போதுமானதாக ஆக்கிவை, அதை தவிர வேற எதுவும் எனக்கு தேவையற்றதாக ஆக்கிவைன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்படின்னா நம்ம யார் கையிலையும் ஏந்தக்கூடாது. எனக்கு என்ன கொடுத்துருக்கியோ அதுவே எனக்கு போதுமானதாக இருக்கணும். அது காசோ வீடோ பொருளோ எல்லாமே எனக்கு வேணுங்கிறத எனக்கு கொடுத்துரு, அதை தவிர மற்ற எதையும் நான் மற்றவங்கள்ட்ட எதிர்பார்க்கக்கூடாது. நீ கொடுத்ததே எனக்கு போதுமானதாக இருக்கணும். அது ஹலாலாகவும் இருக்கணும், அதே மாதிரி அது பரக்கத்தாகவும் இருக்கணும், அது விசாலமாகவும் இருக்கணும், எனக்கு போதுமான அளவுக்கு அது இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த துவாவை ஓதிக்கணும். அடுத்து கடைசியா அல்லாஹும்ம பாரிக்லனா ஃபி அஹ்மாலினா வ வஃபிஹ்னா லிமா துஹிப் வ தர்லா. அதாவது அல்லாஹ் இடத்துல நம்ம செய்யக்கூடிய அமல்களில் வந்து பரக்கத்து கேட்குறோம். எவ்வளோ காரியம் தினமும் செய்கிறோம் பாருங்க. அமல்னா நம்ம ஓதுறது தான் அமல்னு இல்லை, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் அமல்கள் தான். அப்போ ஒவ்வொரு செயல்கள்லையும் எனக்கு பரக்கத்தை கொடு. நான் இன்னைக்கு ஒரு காரியத்துக்காக போகிறேன், அந்த காரியத்தில் பரக்கத்தை கொடு. நான் இன்னைக்கு சமைச்சிருக்கேன், அதில் பரக்கத்தை கொடு. நான் இன்னைக்கு தொழுதுருக்கேன், அதில் பரக்கத்தை கொடு. நான் இன்னைக்கு வேலை செஞ்சுருக்கேன், அந்த வேலையில் எனக்கு பரக்கத்தை கொடுத்து நல்ல வருமானத்தை கொடுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையுமே நம்ம கேட்குறோம். அதே மாதிரி அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தையும் நம்ம கேட்குறோம். இந்த துவாவை 12 முறை ஓதிக்குங்க. மொத்தமாக இந்த 3 துவாவையும் 12 முறை ஓதிக்குங்க. அல்லாஹ்விடத்துல பரக்கத்தை நம்ம எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கணும். பரக்கத்து தான் நமக்கு வீட்டில் ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எல்லா காரியத்திலையும் பிஸ்மி சொல்லி ஆரம்பிச்சிங்கனாவே உங்களுக்கு பரக்கத்து உண்டாகும். ஏன்னா அல்லாஹ் வந்து பிஸ்மி சொல்லக்கூடிய காரியத்தில் பரக்கத்தை தருவேன்னு சொல்லியிருக்கான். நம்ம துவா ஓதுனா மட்டும் பத்தாது, பிஸ்மியும் சொல்லணும். எல்லா காரியத்திலையும் பிஸ்மி சொல்லுங்க. இன்னும் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன துவாக்கள் இருக்கும் பாருங்க. சாப்பிடும் போது, தூங்கும் போது, ஒவ்வொரு காரியத்துக்கு முன்னான துவாக்களை ஓதுங்க. அப்போ உங்களுக்கு நாள் முழுவதும் பரக்கத்து அல்லாஹுடைய புறத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். நிறைய பேர் வந்து துவா செய்ய சொல்கிறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததையும் சிறந்ததை தருவானாக. எனக்காகவும் நீங்கள் துவா செஞ்சுக்கோங்க. இப்போ SIR படிவம் வந்து எல்லாரும் ஃபில் பண்ணிட்டு இருக்கோம். அந்த படிவத்தை ஃபில் பண்ணுறதுல நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. என்னுடைய தகப்பனுக்கு வந்து SIR 2002 உடைய தகவல் எங்கிட்ட இல்லை, என்னுடைய தாயுடைய தகவல் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சிலர் வந்து இறந்துட்டாங்க அவங்களுடைய பெற்றோர்கள், அதனால இல்லைங்கிறாங்க. சிலர் வந்து நாங்கள் வந்து பதிவிடவே இல்லை, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. அது சம்மந்தமாகவும் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனுடைய வீடியோ லிங்க்கு கீழே கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு எது சந்தேகமாக இருக்கோ அதை வந்து பார்த்து கரெக்டாக பண்ணிக்கோங்க.